வெளிவந்தது பாலாவின் உண்மை முகம். தோண்ட தோண்ட ஆதாரங்கள் என்ற தலைப்புகளின் கீழ் யூடியூப்பை திறந்தாலே இந்த இருவரின் முகங்கள் தான் வருகின்றன. பார்த்து பார்த்து சலித்து போயிற்று. ஐயா உமாபதி, நீங்கள் எத்துணை அறிவுடை மனிதராக இருக்கிறீர்கள். 2 நாட்களாக நீங்கள் தந்த அறிவுடை விடயங்கள் பிரமிக்க வைத்தன. எனக்கு தெரியாத விடயங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் தந்த விழிப்புணர்வு செய்திகளுக்காக சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஆனால் பாலா எனும் அப்பாவி பையனை கண்மூடித்தனமாக நேசிக்கும் ஒரு தாயாக எனக்கு கோபம் வருகிறது. எனக்கு கேள்விகள் வருகின்றன. உமாபதி ஐயா, நாட்டிற்கே பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை பற்றி பொது அறிவாக நிறைய தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். அவற்றையெல்லாம் முன்கூட்டியே ஏன் நமக்கு சொல்லித்தரவில்லை? அப்போ உமக்கெல்லாம் முன்கூட்டியே விழிப்புணர்வு வந்திருக்குமே. ஏன் பாலாவுக்கும் பாலா போல ஆக நினைக்கும் இளைஞர்களுக்கும் விழிப்புணர்வு வந்திருக்குமே? உமாபதி ஐயா, நீங்கள் உங்கள் இரண்டாவது காணொளியில் உங்கள் கல்வி தகமை, தொழில் தகமை எல்லாம் கூறியிருந்தீர்கள். பிரமிப்பாக இருந்தது. ஆனால் இப்போது நீங்கள் ஆதவன் போல ஒரு சோஷியல் மீடியா வியாபாரி தான். அதனால் தான் ட்ரெண்டிங் டாபிக் எப்போ வரும் என்று காத்திருந்து இருவரும் பேசுகிறீர்கள். இப்போ நீங்கள் இருவரும் இப்படி பேசுவதில் யாருக்கு என்ன லாபம்? ஒருவேளை பாலா ஒரு குற்றவாளியாக இருந்தால் பாலா மீது யாரும் குற்ற நடவடிக்கை எடுக்கவில்லையே, பாலா கைதாகவில்லையே, அல்லது பாலாவை தவறாக பயன்படுத்துபவர்கள் கைதாகவில்லையே, யாரும் அடையாளம் காணப்படவில்லையே. அப்படியானால் உங்கள் இருவரினதும் கலந்துரையாடல்களில் யாருக்கு என்ன லாபம்? நிச்சயமாக விழிப்புணர்வு செய்திதான் தருகிறீர்கள். அதற்காக பாலா என்னும் ஒற்றை இளைஞனை கசக்கி பிழிந்து துவைத்து காயப்போட்டுத்தான் இந்த விழிப்புணர்வு செய்தியை தர வேண்டுமா? பாலாவை பலி கொடுத்துத்தான் இந்த உலக அறிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? உண்மையாகவே நீங்கள் இருவரும் அவ்வளவு சமூக அக்கறை உள்ளவர்களாயின் முதலில் போய் பாலா மீது ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்கள். அவன் போலீஸ் விசாரணை, நீதிமன்ற விசாரணை என்று போய் வரட்டும். அவன் மீது குற்றமில்லையாயின் இரட்டிப்பு வீரியத்துடன் திரும்ப வந்து தன் பணிகளை தொடருவான். ஒருவேளை அவன் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் உரிய தண்டனைகளை பெறட்டும். தண்டனைகள் முடிந்த பின் நிறைந்த அனுபவ அறிவுடன் மீண்டும் வந்து தன் பணிகளை தொடருவான். அதை விடுத்து அரைத்த மாவையே அரைப்பது போல நீங்கள் இருவரும் உட்கார்ந்து பாலா பற்றியே பேசிக் கொண்டிருப்பீர்களாயின் நீங்கள் இருவரும் மலினமான யூடியூப் வியாபாரிகளே என்பது நிரூபணமாகும். மகனே பாலா, உன்னை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் மன குழப்பத்தையும் ஆழ்ந்த கவலையையும் மட்டுமே தருகின்றன. நீ ஆரம்பத்தில் இருந்தே சொல்வது போல உன் கடின உழைப்பைத்தான் ஏழைகளுக்கு செலவு செய்கிறாய் என்றால் முடங்கி போகாமல் உன் பணிகளை வழக்கம் போல தொடர். ஆனால் நிச்சயம் நீ கடுமையான எதிர்மறை கருத்துக்களையும் தூற்றுதல்களையும் தான் சந்திப்பாய். அதற்காக கலங்காதே, துணிந்து எதிர்கொள். காலப்போக்கில் சரியாகிவிடும். ஒருவேளை உமாபதி சொல்வது போல உன்னால் புரிந்து கொள்ள முடியாத சதி வலைக்குள் மாட்டியிருந்தால் அதற்கும் கலங்காதே. உரிய கால அவகாசம் எடுத்து மெதுவாக வெளியேறு, உன்னை காப்பாற்றிக்கொள்.
ஒருவேளை நீ புகழ் ஆசை உள்ளவனாக இருந்து அதன் காரணமாக தெரிந்தே தவறு செய்திருந்தால் அப்போதும் கலங்காதே. தவறுகளை சரி பண்ணி அதற்கான தண்டனைகளுக்கூடாக பயணப்பட்டு அனுபவங்கள் நிறைந்த புத்தம் புது மனிதனாக வெளியே வா. உனக்கான இதயங்கள் எப்போதும் உனக்காக காத்திருக்கும், உன்னை தாங்கிக் கொள்ளும். கலங்காதிரு மகனே பாலா.